எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு நமக்கு எல்லா விதத்துலையுமே நல்லவைகளையும் நல்ல வரவுகளையும் ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தமிழ் புத்தாண்டு முதல் நாள், அதாவது சித்திரை முதல் நாள் கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடாத ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான விளக்கங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி பிறக்கக்கூடிய குரோதி வருடம் நமக்கு எல்லா நன்மைகளையும் ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய முத்தான மூன்று விஷயங்களும் நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்யக்கூடிய சமயத்தில் இடம்பெற வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் என்னங்கிறதுக்கு உண்டான தனி விளக்கப்பதிவு நம்ம சேனலில் இருக்குது. இது வரைக்கும் இந்த பதிவை பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், என் ஸ்க்ரீன்லையும் தரேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் சித்திரை முதல் நாள், அதாவது தமிழ் புத்தாண்டினுடைய முதல் நாள் அன்னைக்கு நம்ம செய்யவே கூடாத ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். ஒரு வருடம் பிறக்குது அப்படின்னு சொன்னாலே அதை நமக்கு நல்ல வரவுகளை ஏற்படுத்தி தரணும், எல்லா விதத்துலையுமே நமக்கு நல்லவைகள் மட்டுமே இந்த வருடத்தில் நடக்கணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்கும். அப்படி அந்த வருடத்தினுடைய முதல் நாள் தொடக்கத்தில் நம்ம நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்து தான் வரவேற்போம். ஆனாலும் ஒரு சில நேரங்களில் நம்மளே அறியாமல் செய்யக்கூடிய தவறுகள் நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டையாக அமையும். அப்படி அந்த விதத்தில் நம்ம செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றாற் போல செயல்படுங்க. முதல் முக்கியமான விஷயம், தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா நிறைய பேர் இந்த புத்தாண்டை வரவேற்பதற்காக தலை குளிப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. பொதுவாகவே நம்ம விசேஷ நாட்களை பொறுத்த வரைக்கும் தலையில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யக்கூடாது. சாதாரணமாக நீங்கள் தலை குளிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் செய்துக்கோங்க. ஆனால் எண்ணெய் தேய்த்து தலை குளிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யாதீங்க. அடுத்ததான் நீங்கள் இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமையோடு பிறக்கக்கூடிய சித்திரை முதல் நாள் அப்படிங்கிறதால கண்டிப்பாக அசைவம் சாப்பிடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. நீங்கள் வீடுகளில் சமைக்கலை, இல்லை நாங்கள் வெளியிடத்துலேருந்து வாங்கிட்டு வந்து மதிய நேரத்தில் சாப்பிடலாமா, காலையில் வழிபாடு எல்லாமே முடிச்சிட்டோம் அதனால் மதிய நேரத்தில் வெளியில் வாங்கிட்டு வந்து சாப்பிடலாமா அப்படின்லாம் கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கட்டாயமாக அசைவம் தவிர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விஷயம், எக்காரணம் கொண்டும் இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நகம் வெட்டுவது, ஆண்கள் பெண்கள் முடி திருத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. ஆண்களும் முகசவரம் செய்வது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக செய்யாதீங்க. கூடுமான வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாளில் நம்ம நல்ல மங்கள காரியங்கள் அனைத்திலுமே நம்ம மனதை செலுத்துவது, செயல்படுவது அப்படிங்கிறத செய்யணும். அதனால இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கோங்க.
அடுத்ததாக நாலாவது முக்கியமான விஷயம், எக்காரணம் கொண்டும் இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது மனதை இறை வழிபாடுகளை செலுத்தணுமே தவிர அந்த நாளின் பொழுது நம்ம வீட்டை சுத்தப்படுத்துவது, குறிப்பிட்டு ஒட்டடை அடிப்பது, இல்லை தூசி தட்டுவது, இந்த மாதிரியான செயல்களை நம்ம ஈடுபடவே கூடாது. அதே போல் நீண்ட நீண்ட நாட்களாக நம்ம வீட்டில் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சேர்த்து வைத்த பொருட்கள் அனைத்தையுமே நம்ம வெளியேற்றுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்போ ஒரு சிலர் வந்து நியூஸ் பேப்பரை வந்து எடைக்கு போடலாமா, இல்லை இரும்பு சார்ந்த பொருட்களை வந்து எடைக்கு போடலாமா அப்படின்லாம் கேட்டால் கண்டிப்பாக செய்யக்கூடாது. முதல் நாள் அன்னைக்கு நம்ம கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்தா மட்டும்தான் கண்டிப்பாக நம்ம வீட்டில் செல்வ சேர்க்கையானது ஏற்படும். தரித்திரம் தாண்டவமாடுவதற்கு நம்ம வழிவகுத்து தரோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் இந்த வருடம் நமக்கு நன்மைகளை பெற்றுத்தராது அப்படிங்கிற நிதர்சனமான உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனத்தை செலுத்துவது, செயல்படுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான விஷயம், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எக்காரணம் கொண்டும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு கடனாக கொடுப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை கொடுங்க, இல்லை கொஞ்சம் ஏதாவது ஒரு பொருள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. இதனால் மனக்கசப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி நினைத்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் கூடுமான வரைக்கும் முன்கூட்டியே இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடாது. இல்லை இந்த பதிவை நீங்கள் பகிர்ந்து கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பதிவை பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து கேட்கவும் மாட்டாங்க. உங்களுக்கும் அந்த தர்ம சங்கடமான நிலையானது ஏற்படாது. அடுத்தவங்களுக்கு நம்ம எப்படி கடன் தரக்கூடாதோ அதே மாதிரி நம்மளும் கடன் வாங்குவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆறாவது முக்கியமான விஷயம், கனி காணுதலுக்காக கண்டிப்பாக நம்ம நிறைய விதமான கனிகள் அனைத்தையுமே வாங்கி நம்ம வீடுகளில் வைத்திருப்போம். அப்படி வைத்திருக்கக்கூடிய கனிகளில் கொஞ்சம் நம்ம மா, பலா, வாழை இதில் கொஞ்சம் கொஞ்சம், இல்லை இதர பழங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கண்டிப்பாக பசுமாடுகளுக்கு கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பசுமாடுகளுக்கு கொடுக்கும் பொழுது கட்டாயமாக நமக்கு எல்லா தெய்வத்தினுடைய ஆசையும் பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். நிறைய பேர் வீடுகளில் இந்த கனி காணுதலுக்காக நிறைய பழங்கள் அனைத்தையுமே வாங்கி வைத்து வாட விடுவது அப்படிங்கிறது செய்வாங்க. அப்படியெல்லாம் செய்யாமல் கூடுமான வரைக்கும் நீங்களே நீங்கள் உபயோகிக்க பாருங்கள். இல்லை பசுமாடுகளுக்கு கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இல்லை கனி காணுதலுக்காக வைத்திருக்கக்கூடிய பழங்கள் அல்லாத வேறு பழங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வாட விடுவது, அழுக விடுவது அப்படிங்கிறதெல்லாம் செய்யாதீங்க. அடுத்ததாக ஏழாவது முக்கியமான விஷயம், பொதுவாக இந்த குறிப்பிட்ட சித்திரை முதல் நாளின் பொழுது நிறைய பேருடைய வீடுகளில் பச்சடி தயாரிப்பது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா. அறுசுவைகளும் சேர்க்கப்பட்ட நம்ம பச்சடி தயாரிப்போம். அப்படி நம்ம செய்வது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது கசப்பான காய்களை, கீரைகளை சமைப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். பச்சடிக்காக நம்ம அனைத்து பொருட்களையுமே கலந்தாலுமே அது அனைத்துமே கலந்தது தான் வாழ்க்கை அப்படிங்கிறத அறிவுறுத்துவதற்காகவே அறுசுவை உணவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பச்சடியானது தயாரிப்போம். ஆனால் அதை தாண்டி நம்ம குறிப்பிட்டு கசப்பான காய்களை சமைப்பது இல்லை கீரைகளை சமைப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக எட்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது வெண்ணெய் உருக்குவது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. இதை நல்லா நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த நாளின் பொழுது நம்ம வீட்டுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். முக்கியமான விசேஷ தினங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வருகை தராங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிற செயலில் ஈடுபடுங்க. இதனால் நம்ம வீட்டில் என்னென்னைக்குமே செல்வகடாட்சமானது நிறைந்திருக்கும்.
அடுத்ததாக ஒன்பதாவது முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நம்ம வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா? கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பழம், இந்த மாதிரி நம்ம வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள் அனைத்தையுமே அந்த குறித்த நாள், அதாவது சித்திரை முதல் நாள் அன்னைக்கு அதில் கொஞ்சம் கொஞ்சமாவது நம்மளுடைய பயன்பாட்டிற்காக எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். நிறைய பேர் இந்த கனி காணுதலின் பொழுது கூட கல்லுப்பு வைப்பது, மஞ்சள் வைப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்வோம். அப்படி வைத்திருந்தாலுமே கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு சிட்டிகை அளவையாவது எடுத்து நம்ம பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். ஏன்னா இந்த பொருட்கள் அனைத்தையுமே மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேர் வச்சுட்டு அப்படியே விட்டுருவோம். ஆனால் அதை எடுத்து நம்ம பயன்படுத்தும் பொழுது மட்டும்தான் நம்ம வீட்டில் என்றென்றைக்குமே அம்பிகை நிரந்தர வாசம் செய்வாங்க. அடுத்ததாக ஒன்பதாவது முக்கியமான விஷயம், கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்களை காசு கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. அது துடைப்பமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது சுத்தப்படுத்துவதற்கு தேவைப்படக்கூடிய பொருட்களாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு நம்ம வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். அடுத்ததாக பத்தாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கண்ணாடி சார்ந்த பொருட்களை காசு கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. காலணிகள் வாங்குவது அப்படிங்கிறதையும் தவிர்த்துக்கோங்க. தானங்களே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற யோசனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்னதானம் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நீர் மோர் தருவது, அப்படி இல்லைனாக்கா நீங்கள் தண்ணீர் தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தனித்து நீங்கள் அன்னதானத்துக்கு பதிலாக நீர்மோர் தரலாங்கிற எண்ணம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும் தாராளமாக செய்துக்கலாம். ஆனால் நீங்கள் உணவை தானமாக தரும் பொழுது கட்டாயமாக நீர் மற்றும் நீர்மோர் ஏதோ ஒன்று நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா மங்களம் பொங்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு நமக்கு எல்லா விதத்துலையுமே நற்பலன்களை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு நம்ம செய்யவே கூடாத ஒரு சில முக்கியமான தவறுகள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தவறுகள் அனைத்தையுமே நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த சித்திரை முதல் நாள், தமிழ் வருடத்தினுடைய முதல் நாள் கண்டிப்பாக இந்த தவறுகளை செய்யாமல் இருந்தாலே போதும். கட்டாயமாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு, நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தாலையும் நமக்கு வெற்றியானது வசப்படும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.